அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கீதாக்கா பேசிக்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து பிரியங்கா வந்து மத்தியானம் சாப்பாடுலாம் எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாங்க. நாங்களே எல்லாம் சாப்பிட்டுட்டோம். அதுக்கு பிற்பாடு வந்து பார்த்தீங்கன்னா, சரி சாயந்தரத்துக்கே ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்து நான் வெளியில் போயிருந்தேன். அப்போ வந்து மரவள்ளி கிழங்கு வாங்கியிருந்தேன். சரி அதான் அந்த மரவள்ளி கிழங்குல வந்து என்ன டிஷ்ஷு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க என்ன டிஷ் செய்யலாம்னு சொல்லிட்டு செய்கிறத பார்க்க போகலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரியாக என்னால் வீடியோ எடுக்க முடியல. காரணம் என்னென்னா, இப்போ வந்து ஜனவரி பிறந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா தை மாதம் பிறந்ததுலேருந்தே நிறைய ஃபங்க்ஷன்லாம் வந்துடுது. நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் நான் தான் எல்லா பக்கமும் வெளியில் போக வேண்டியதாக இருக்குது. அதனால் காலையில் போனால் இப்போ ஒரு காலையில் ஒரு கல்யாணத்துக்கே போனால் திருப்பி வர்றதுக்கே 3 மணி 4 மணி இப்படி ஆயிடுதா, பஸ்ஸில் போகிறோம். அதனால் வந்து ரொம்ப டைம் ஆயிடுது. அதனால் வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. பிரியங்காவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பையனும் குழந்தையும் இருக்கிறதுனால சாதனாவுக்கு செய்யவும் பிள்ளைக்கு செய்யவும் எல்லாத்துக்கும் சமைக்கவும் இது பண்ணதுக்கே சரியாக போயிருது நேரம். அதனால தான் எங்களால் வீடியோ வந்து எடுக்க முடியல. அதனால் இனிமேல் எங்களால் முடிஞ்ச டைம்லாம் நான் வீடியோ எடுத்துறேன். இப்போ வந்து வாங்க மரவள்ளி கிழங்கு வச்சு 2 டிஷ் பண்ணலாம். அதை என்னென்ன செய்யலாங்கிறத பார்ப்போம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து மணி வந்து 4 மணி ஆயிடுச்சு. மதியானம் சாப்பாடு இன்றைக்கி சீக்கிரம் சாப்பிட்டாச்சு. அதனால் வந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். சும்மா தண்ணி போட்டு வச்சுருந்தேன், சரி அடுப்பில் ஏதாவது செஞ்சுக்கலான்னு. ஆனால் எதிர் வெயில் செம்மையாக அடிக்குது. அம்மா வந்து இதிலே சரி அடுப்புலேயே செய்யலாம் அப்படின்ட்டு செய்கிறாங்க. ஏன்னா கரண்ட்டு போயிடுச்சு வேறு. இப்போ தான் கரண்ட்டு வந்துச்சு நான் வீடியோ. அதனால் சரி இங்கேயே வச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சி நாங்கள் இங்கேயே வெளியே வச்சுக்கலாம் அப்படின்ட்டு வைக்கிறோம். அத்திக்காய் வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிருச்சு. முருங்கைக்காய் பிஞ்சுலாம் நிறையா இருக்குது. சானாக்கு வந்து முருங்கைக்காய் வந்து சமைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா வந்து தம்பி முறுக்கி அழுவான் அப்படின்ற மாதிரி முருங்கைக்காய் முருங்கைக்கீரை இந்த மாதிரிலாம் சேர்க்க வேணான்னு சொன்னனால நாங்கள் வந்து முருங்கைக்காவே சமைக்கிறது இல்லை. ஆனாலும் எப்பொழுதும் முருங்கைக்காய் அடுத்தவங்க தான் கொடுப்பாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டிலே இருந்து ஆனால் நாங்கள் சமைக்கவே இல்லை. இங்கே பக்கத்தில் எங்கள் சித்தி வீட்டில் அறுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் மாமா ஃப்ரெண்டு வந்தாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் அறுத்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அப்பாயி வந்து ஊருக்கு போயிருக்காங்க. ஊரில் வந்து குளுமாய் திருவிழா, உறையூர் திருவிழா சொல்லுவாங்கள்ல, குட்டி குட்டி திருவிழா. அதனால் அப்பாயி வந்துட்டு ஊருக்கு போயிட்டாங்க நேற்றே. அதனால் அத்தை கொஞ்சம் முருங்கைக்காலாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
இன்னைக்கு தான் ரஞ்சித் வெளியில போனப்ப வாங்கிட்டு வந்தாங்க.
இதுக்கு வந்து முள்ளங்கி செடி பாருங்க வந்துருச்சு.
அதுவும் அவர் எவ்வளோ அவர் வந்து அடுப்பத்தை வச்சு சட்டியில் தண்ணி வச்சாச்சு. தண்ணி வச்சுட்டு இப்போ நான் வந்து இப்படி பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கிழங்க வச்சுருக்கேன்.
தோல் சீவி குட்டி குட்டி பீஸா
இப்போ இதை வந்து நம்ம வேகப்பட்டுக்கலாம்.
தாராளமாக இருக்குது.
தேவையான அளவு
தேவையான அளவு உப்பு. இப்போ உப்பு போட்டு இது நல்லா வேகும். இப்போ இந்த பாதி கிழங்க வந்து வச்சுட்டேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேரட்டு சீவுறதுல இருக்குல்ல, சீவோம்ல துருவுறது, அதில் வந்து இப்போ துருவி நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
துருவுறது.
நல்லா கழுவுணுன்னா நல்லா கழுவிட்டு நம்ம வந்து துருவி எடுத்து வச்சுக்கலாம்.
அங்கே வந்து ஒரு வகையான கிழங்கு வெந்துட்டுருக்கு. அடுத்து வந்து அம்மா துருவுறாங்க.
கிழங்கு வேகுது. வேகும் போதே சும்மா கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
அம்மா துருவல, இப்போ நான் துருவிட்டு இருக்கேன். இப்போ ஒரு வேக்காடு வந்து வெந்துருச்சு.
கிழங்கு வந்து முக்கால் வேக்காடில் இருக்குது. ஏன்னா வந்து அமுக்குனாவே இது வந்து உடப்படுது. இப்போ வரும் உடப்படுது. இந்த டைம் இருக்கையில் நம்ம இறக்கி நிறுத்து வச்சுக்கலாம். அடுத்தாப்புல
ரெண்டாவது டிஷ்ஷு இட்லி கொப்பரை. இட்லி கொப்பரையிலேருந்து எப்போதும் இட்லி சுடுற மாதிரி கீழ் தட்டு வைக்கல, மேல் தட்டு மட்டும் துணி வச்சு
வச்சுட்டு திரி வச்சிருக்க கிழங்க வந்து நம்ம அப்படியே வச்சு அவிச்சுக்கலாம்.
எல்லாத்தையுமே வச்சு வேக வச்சுக்கலாம்.
எல்லாத்தையும் வச்சுட்டு
அழகாக இட்லி மாதிரி இருக்குது.
இப்போ வந்து நம்ம மூடி வச்சிடலாம்.
வெயில் பாருங்க, இன்னும் கொஞ்சம் கூட போகலை. கோழிக்கு இப்போதான் வந்து விடிஞ்சிருக்கு போல, அதனால கூவுது. இப்போ இந்த சைடு கொடி அடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா எரியுது. சரி சும்மா சட்டி மட்டும் வச்சு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா நல்லா பாருங்க, நல்லா இந்த சைடு அனல் போகுது. அதனால சரி அப்படியே இந்த சைடு தாளிச்சு விட்டுலாம் அப்படின்றதுக்காக தாளிச்சு விட்றாங்க. இந்த கிழங்கு வந்து அப்போ வந்து நான் ஸ்கூல் படிக்கும்போது விற்பாங்க. கட் பண்ணி ஒரு மாதிரி மிளகாத்தூள்லாம் போட்டு ஒரு பாட்டி வந்து விற்பாங்க. 5 பீஸு 2 ரூபான்னு நினைக்கிறேன். 5 பீஸு 2 ரூபா அந்த மாதிரி குட்டி குட்டியாக பீஸ் போட்டு விற்பாங்க. அது மாதிரி எங்கள் அம்மா இன்னைக்கு செய்ய போகிறாங்க மரவள்ளி கிழங்கு.
எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு வந்து பிறகு போட்டுக்கிறேன். அதே மாதிரி வரமிளகாய் போட்டுக்கலாம்.
பாருங்க, கொடி அடுப்பு நல்லா இதாகுது.
இப்போ வந்து நம்ம நிறுத்து வச்சிருக்கிற கிழங்கு வந்து கொட்டிடலாம்.
கிழங்கு.
பிரியங்கா வந்து சொல்லிடுச்சு அவங்க பிளாக் பஸ்ஸை. என்னது என்னன்னா, நான் எங்கள் அம்மாச்சி வந்து எங்கள் அம்மாச்சி தாத்தா வீட்டில் தான் நான் வந்து வளர்ந்தேன். அப்போ வந்து அவங்க வந்து என்னன்னா, அங்கே வந்து நெல்லுக்கு கொடுப்பாங்க. இந்த ஒரு பெட்டி நெல் கொடுத்தா அந்த இவ்வளோ இது இருக்கும் மரக்கா மாதிரி. முதல்ல நெல் கொடுத்தா அப்போ வந்து கிழங்கு கொடுப்பாங்க, சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு. அப்போ வந்து கிழங்கு கொடுப்பாங்களா, அப்போ நிறையா கொடுப்பாங்க. ஒரு மரக்கானா நிறையா கிழங்கு வர்றதுனால அப்போ ஒரு நாளைக்கு ஒரு கிழங்கு அப்படியே விவச்சு வச்சு சாப்பிட்ற மாதிரி. இப்போதான் நம்ம ஃப்ரிட்ஜெலாம் யூஸ் பண்றோம், அப்பெல்லாம் நாங்களாம் அதெல்லாம் இல்லை. அப்போ வந்து என்னன்னா, எங்க அம்மாச்சி உடனே ஒரு பவுனியை வச்சு தண்ணிக்குள்ள போட்டுருவாங்க. தண்ணிக்குள்ள வந்து எப்போதுமே நம்ம கிழங்கு வாங்கினா, சக்கரவள்ளி கிழங்கா இருந்தாலும் சரி, மரவள்ளி கிழங்கா இருந்தாலும் சரி, இப்போ நம்ம வந்து கருணக்கிழங்கு சேனக்கிழங்குலாம் ரொம்ப ஸ்டாக் வச்சுதான் வந்து நல்லா செய்யறோம். ஆனா இந்த கிழங்குங்கெல்லாம் வந்து உடனே வந்து நம்ம செஞ்சிடணும், இல்லைன்னா நம்ம வந்து தண்ணிக்குள்ள போட்டு வச்சிடணும். அப்பதான் வந்து ஒரு மைய மாதிரி அரக்குன்னு சொல்லுவாங்க, அது வந்து ஒரு ப்ரௌன் கலர்ல கருப்பு கலர்ல உள்ள இறங்கி ஆயிரும். அதனால அது வந்து நமக்கு மறுநாள் சாப்பிட்டா கசப்பாயிரும், அது நல்லா இருக்காது. அதே வந்து சக்கரவள்ளி கிழங்கு ரொம்ப அது வச்சுட்டாவே போதும், உள்ள அப்படியே கசக்க ஆரம்பிச்சிடும். அதனால அதையும் அப்படி பண்ணக்கூடாது, தண்ணி ஊத்தில தண்ணியில போட்டு வச்சிடணும். அப்ப அந்த மாதிரி போட்டு வச்சிருவாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒண்ணு ஒண்ணு செஞ்சு கொடுப்பாங்க. ஒரு நாளைக்கு வெறும் தோல் கருப்பு தோலை மட்டும் எடுத்துட்டு அப்படியே முழுசாவே போட்டு அவிச்சு எடுத்து வச்சு கொடுப்பாங்க. உடனே சர்க்கரை எடுத்து வச்சு கொடுப்பாங்க தொட்டுக்க சொல்லி. அப்புறம் ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா இதே மாதிரி எண்ணெய் கடுவெல்லாம் போட்டு இது மாதிரி செஞ்சுட்டு தேங்காய் பூ செஞ்சு இதை ஒரு நாளைக்கு சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அப்புறம் உடனே திருவி இந்த மாதிரி அவிச்சு அதை சர்க்கரை போட்டு அதை ஒரு நாளைக்கு செஞ்சு கொடுன்ட்டு ஒவ்வொரு நாளைக்கு எங்க அம்மாச்சி வந்து ஒரு நாளைக்கு செஞ்சு கொடுப்பாங்க. ஸ்கூல் போயிட்டு வந்தோடனே அதே மாதிரி தான் உளுந்தங்கஞ்சி, கொழுக்கட்டை இதெல்லாம் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அந்த இதுல இன்னைக்கு நானா தான் சரி நைட்டு டீக்காக சாப்பிடுவோன்ட்டு. அவ்வளோதான், இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சமா தேங்காய் பூ மட்டும் போட்டுக்கலாம், நிறையா போடல, சும்மா அவ்வளோ.
அவ்வளோதான். இப்போ இறக்கிடலாம்.
இப்போ
வேறு பாத்திரத்தில் வலிச்சு வச்சிடலாம். இது வந்து சைடிஷாக சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ஆனால் நாங்கள் வந்து டீக்கு சைடிஷாக சாப்பிட்டுட்ருக்கோம்.
வந்து கிழங்க வந்து இறக்கிட்டு வந்துட்டேன். பூ போல சூப்பராக இருக்கு.
பார்க்கவே சூப்பராக இருக்குது. இது மாதிரி நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றோம்.
வந்து எடுத்து வச்சாச்சு. நம்ம கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கணும்னு எப்போதும் சர்க்கரையும் போட்டாலும் அதனால உப்பு போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூனு
இந்த வரேன் சித்தி.
2 ஸ்பூன் மட்டும் சர்க்கரை போட்டுக்கிறேன். ஏன்னா ரொம்பையும் போட வேணாம், அரை இதாக தான் இருக்கணும். ரொம்ப இனிப்பாக இருந்தால் தித்திப்பாயிரும். இப்போ இதில் தேங்காய் பூ போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம பிணைஞ்சு எடுத்துக்கலாம் எல்லாத்தையும். பிணைஞ்சி இப்போ நம்ம அதை வந்து இப்படியே பொல பொலன்னு வச்சே சாப்பிட்டாலும் சாப்பிட்லாம். இல்லை நம்ம வந்து குழந்தைங்களுக்கு உருட்டி வச்சியும் கொடுக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே போட்டு நம்ம உருட்டிடலாம்.
செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது ஒரு ரவுண்ட் எல்லாத்துக்குமே போயிடுச்சு. இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ரவுண்டாக
பரமேஸ்வர் வெந்துக்கிட்டு இருக்கையிலே ஒரு ரவுண்டு போயிருச்சான்.
அப்படியே உருட்டி உருட்டி அப்படியே வச்சாச்சு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வேக விட்டாச்சு, லைட்டாக வேக விடணும்.
ஆமாம், நீங்கள் வந்து செய்யும்போது கொஞ்சம் ஒரு முக்கால் வேக்காட்டில் எடுத்துருங்க. இந்த அடுப்புனால நல்லா கேஸாக இருந்தால் கூட பார்த்துருப்பேன். நான் அடுப்பில் அந்த தம்பி போய் அழுவவும் போனேன், மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு.
சிம்மில் வச்சலாம், அடுப்பில் வச்சாலும் ரொம்ப வெந்தனால அப்படி ஆயிடுச்சு.
ஆனால் கொஞ்சம் வந்து முக்கால் வேக்காட்டில் இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா நம்ம வந்து எடுத்து கொட்டுறப்ப பொல பொலன்னு எப்படின்னா நம்ம வந்து கேவுரு சேமியா செஞ்சோம்னா எப்படி ரொம்ப குழஞ்சிருச்சுன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி குழைவா போயிடும்.
இதுவும் நல்லா இருக்கும். அப்படியே ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு உருண்டையாக எடுத்து சாப்பிட்டுக்கலாம்.
அது மாதிரி கொஞ்சம் பதத்தை
இருங்க, இதை நான் வீடியோ முடிக்கல, செஞ்சு தான் வச்சுருந்தேன். ஆனால் செஞ்சு எல்லாம் காலி ஆயிடுச்சு. அதனால் இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கு. ஒரு மாதிரி காரமாகவும் இருக்குது, கரெக்டாக இருக்குது. இது வந்து காரம், அது வந்து ஸ்வீட்டு. இது வந்து இஞ்சி போட்டு டீக்கு சைடிஸ்.
காரம் வேணும்னா அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு சாப்பிடுங்க. அது எல்லாமே சும்மா அப்படியே சாப்பிட்ற மாதிரி நல்லா இருக்கும். அந்த எண்ணெய் கடுவு தாயம் வர மிளகா எல்லாம் போட்டுக்கணும், நல்லா இருக்கும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக தான் இருக்கும்.
கிழங்கு நல்ல கிழங்கு, அதான்
ஆனால் கொஞ்சம் இன்னும்
ம் ம்
சீக்கிரம் வந்துடுது. கிழங்கு நல்ல கிழங்கு,
கொஞ்சம் பொல பொலன்னு இருக்கணும். அது இது பண்ணிட்டு.
ம் ம்
ஆனால் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பூவும் போட்டிருக்கறனால நான் ரொம்ப என்ன சர்க்கரை போடல, இன்னும் பாவு மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. நம்ம என்ன சப்புன்னு கிழங்கு இருக்கிறதுனால ஒரு அரை சர்க்கரை போட்டால் தான் நல்லா ருசியாக இருக்கும். உங்களுக்கு வெள்ளம் இருந்தால் கூட நாட்டு சர்க்கரை அந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஆனால் உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்க, குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்க, நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. கிழங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன் ஸ்ரீ நல்லா இருக்கு தானே ஸ்ரீ? ஏ ஸ்ரீ, எங்கள் ஸ்ரீ சரி பாய் சொல்லு ஸ்ரீ.
இதுதான் உடம்புக்கு நல்லது. பாய்.
பாய்.
அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
நாங்கள் அடுத்து வந்து எல்லாம் டீ குடிக்க போகிறோம்.
அவ்வளோதான், நாங்கள் டீ குடிக்க போகிறோம்.
ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு முடிச்சு வீடியோ முடிக்கிறக்குள்ளேயுமே தட்டில் காலி ஆயிடுச்சு. மீதி மிஞ்சிருது அந்த 7 துண்டு மட்டும்தான்.
இதெல்லாம் எம்மாத்திரம் வெளியில போயிட்டு வந்தா
7 துண்டு
ஒவ்வொருத்தங்க அவ்வாறு கூட தின்னுடுவாங்க.
இந்த பரமேஸ்வரி நீ ரெண்டு எடுத்துட்டு போ.
அவ்வளோதான்.
நான் உங்களுக்கு வைக்கிறேன்.
இது வந்து ஜில்லு முகில் தோனிக்கெலாம் வந்து சாதம். அவ்வளோதான். ஒரு வழியாக சீக்கிரம் முடிச்சாச்சு. நான் போய் டீ நெருக்க போகிறேன். கரெக்டாக பொழுதாயிடு, கரெக்டாக 6 மணி ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் வந்து சீக்கிரம் முடிச்சிட்டோம். ஒரு டைம் 5 மணிக்கு 6 மணிக்கு ஆரம்பித்து லேட்டாகும். இன்றைக்கி கிழங்கும் நல்லா சீக்கிரம் வெந்துருச்சுனால சீக்கிரம் வந்து வேலை முடிஞ்சாச்சு. வீட்டுக்குள்ளே வந்து ரொம்ப அனலாக இருக்குது வீடு. ஆனால் வெளியில் வந்து மரம்லாம் இருக்குது. மெயின் வந்து சுற்றி 2 வேப்ப மரம் இருக்கனால செம்மையாக காற்றுடிக்குது. அவ்வளோதான். இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.